ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புலம்பலாகவே இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து நெத்தன்யாகு என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காருன்னா, 2026 கடைசி வரையும் நம்ம இந்த போரை இழுத்தரலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்காரு. அதாவது இப்போ நாம் இருக்கிறது 2025, 25ல் நம்ம இப்போ தான் செப்டம்பர் வந்திருக்கோம். இன்னுமே பார்த்தீங்கன்னா 3 மாதம் இருக்குது 2025 முடியறதுக்கு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, இந்த 2025 கடைசி வரையும் தான் போர் நடக்கும்னாங்க. இதே பொய்யை தான் போன வருஷமும் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போர் ஆரம்பிச்ச போது என்ன சொன்னாங்கன்னா 2023 வரையும் நடக்கும்டாங்க. அதுக்கப்புறம் 2024 வரையும் நடக்கும்டாங்க. இப்போ 2025 வந்துருச்சு, இது கடைசி வரையும் நடக்கும்டாங்க. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நெத்தன்யாகு என்ன பிளானை போட்டு வச்சிருக்காருன்னா, 2026 அவங்களுக்கு எலெக்ஷன் வருது. எப்படி இங்கே எப்படி 5 வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன் வருதோ அதே மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெத்தன்யாகுடைய ஆட்சிங்கிறது 2026 முடிய போகுது. அதனால இப்போ போரை நிறுத்தினோம்னா உடனே எலெக்ஷன் வந்துடும். அப்படி இல்லாட்டினாம எலெக்ஷன் இல்லாமே நம்ம சமாளிக்கலாம்னு நினைச்சாலும் கூட போர் நிறுத்தின உடனே நம்ம தோத்துட்டோங்கிறத ஒத்துக்க வேண்டியது வரும். அதனால போரை நம்ம இழுத்து கொண்டு போய் 2026 வரையும் போயிட்டோம்னா அந்த நேரத்தில் எதையாவது ஒன்று பண்ணி ஒன்றா நம்ம எலெக்ஷனை கட் பண்ணுறோம், இல்லை எலெக்ஷனுக்காகவே ஒரு டிராமாவை போட்டு எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ நெத்தன்யாகு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. என்னது இதுவரையும் செஞ்சதெல்லாம் பத்தாம இன்னும் 1.25 வருஷம் வந்து இந்த போர் நடக்கணுமா? ஏன்னா இப்போ ஒரு வருஷம் இருக்குது, அடுத்த வருஷம் ஒரு வருஷம் இருக்குது, இன்னும் 1.25 வருஷம்னா என்னத்துக்கு ஆறுதுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் புலம்பி தள்ளியிருக்காங்க. அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த உளவு பிரிவுகள் தான். உளவு பிரிவுகள்னா அங்கே வந்து நிறைய உளவு பிரிவுகள் இருக்குது. சிம்பத் இருக்குது, மொசாட் இருக்குது, அப்புறம் 80ன்னு சொல்லிட்டு அங்கே நிறைய உளவு பிரிவுகள் இருக்குது. அத்தனை உளவு பிரிவுகளும் ஒன்றா சேர்ந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த யுத்தத்தை நிறுத்துங்க, இதுக்கு மேலே இந்த யுத்தத்தை தொடர்றதுங்கிறது நமக்கு சேஃபே கிடையாது, நீங்கள் தேர்தல் வரையும் வந்து அதை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, பிளான் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொன்னதே இந்த உளவு பிரிவுகள் தான். ஏன்னா நெத்தன்யாகு மனசில் என்ன இருக்குது, அவங்க கட்சியில் என்ன தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய சக்தியே உளவு பிரிவுகளுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த உளவு பிரிவுகளே என்ன சொல்லிட்டாங்க, தயவு செஞ்சு போரை நிறுத்துங்க, இதுக்கு மேலே அடுத்த வருஷம் வரையில இந்த போரை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அடுத்து அவங்க தான் சொன்னாங்கன்னு பார்த்தா அதுக்கு பிறகு இன்னைக்கு இக்ஸாத் பிரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ரிசர்வ் படையுடைய தளபதி அவர் இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில தெளிவாக அவர் வந்து ஒரு 4-5 விஷயத்த சொல்றாரு. அதை கேட்கும் போதே தெரியும் காசாவில் இப்போ தரைவழி முற்றுகைக்கு போனாங்களே இவங்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் இருக்காங்களே அவங்க தோக்கல, அவங்களுக்கு பதிலாக நாம தான் தோத்துட்டு இருக்கோம். ஆனால் வெளியே எப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க தோத்துட்டு இருக்க மாதிரியும் நம்ம ஜெயிச்சிட்டு இருக்க மாதிரியும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை யாரும் நம்பாதீங்க, அவங்க தோக்கவே கிடையாது, நாங்கள் தான் உள்ளே போய் என்ன பண்ணியிருக்கோம், தோத்துட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமாக அவங்கள தரை வழியில அழிக்க முடியும்னு நம்புறாங்க, அதுக்கு சாத்தியமே இல்லை, அவங்க தரையிலேயே கிடையாது.
அது எல்லாத்துக்கும் மேல தரை வழியாக போய் அவங்கள அழிக்கவும் முடியாது. வான் தாக்குதல்ல அழிக்கிறது பொதுமக்களை மட்டும்தான் எப்படி பாதிக்குதோ அதே மாதிரி தரை வழியாக நம்ம போவது நமக்கே பாதிப்பா அமைஞ்சிருக்கோ தவிர தரை வழியில போய் அவங்கள அழிக்க முடியாது. தரை வழியில இப்ப 2 லட்சம் படைகளை உள்ள அனுப்பியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு பதிலா மரண பொறியாக அது நமக்கு மாறி இருக்கு. தரை வழியில இப்ப 2 லட்சம் பேர் போனாங்கல்ல, அந்த 2 லட்சம் பேர்த்துக்கும் அங்க உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மரண பொறியா மாறி இருக்கு. நிறைய பேர் வந்து செத்து மடிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய சுரங்க அமைப்புன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க நூற்றுக்கணக்கான சுரங்க அமைப்புகள் இருந்துட்டு இருக்கு. அதை எதையுமே எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியல. வெறும் சின்னதை மட்டும்தான் நாங்கள் அழிச்சிருக்கோம், சின்ன எண்ணிக்கையில தான் அழிச்சிருக்கோம். ஆனா நீங்க கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சுரங்கத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டோம்பாங்க. அதெல்லாம் சாத்தியமே இல்லை. அப்படி ஒரு சுரங்கத்தை அழிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப முக்கியமா கத்தார் தான் அந்த சுரங்கத்தை கட்டுறதுக்கும் சரி, அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கும் சரி, போராளிகளுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு நேற்று நடக்கல, பல ஆண்டு காலமாக நடக்குது. அது நடக்கும் போதே நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா தகவல் தெரிவிச்சிருந்தோம் நெத்தன்யாட்ட, இப்படி கத்தார் வந்து கொடுக்குறாங்க, இதை உடனே நீங்கள் கத்தாருக்கு என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு வார்னிங்கை கொடுத்து நிறுத்துங்கன்னு சொன்னோம். ஆனால் நெத்தன்யாகு அப்போ இதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அது கொடுத்தா என்ன கொடுக்காட்டினா என்னன்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. இன்னைக்கு அதுவே வினையாக மாறிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் எல்லாருமே கத்தார்ட்டிருந்து சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுடைய காசு மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய டனல்ஸ்லாம் வந்து கட்டியிருக்காங்க. அப்படிங்கும் போது கத்தாருடைய பங்களிப்பு இதில் அதிகமாக இருக்குது. ஆனால் இன்னி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க எல்லாத்தையுமே போதுமான அளவுக்கு செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆரம்பத்திலே தடுத்திருந்தா இவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு டனலும் கட்டியிருக்க முடியாது. இத்தனை பேர்த்த போராளிகளாக சேர்த்தி அவங்க ட்ரைனிங் கொடுத்து சம்பளம் இல்லாமல் ஒன்றுமே பண்ணியிருந்திருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இக்சாக் பிர்க் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, புலம்பியிருக்காரு. அடுத்து அவர் ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சுரங்கத்தை நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்றது எப்படி பொய்யோ, சுரங்கத்தை அழிக்கிறக்கு ஆயுதமே இல்லைங்கிறத ஒரு உண்மையான விஷயம். இவங்க அழிச்சிட்டேன்னு சொல்றதே வந்து எந்த அளவுக்கு முட்டாள்தனமான காரியம்னா, அதை அழிக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் இருந்தால் தானே நம்ம அழிக்க முடியும். அதை அழிக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் படை இருக்கணும்ல. நம்மளுடைய ஐடிஎஃப்ல அப்படி ஒரு படையே இல்லை. இஸ்ரேல் தரப்புலேருந்து காசாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரைவழி படை, வான்வழி படை, அதே மாதிரி வந்து கடல் வழியாக படை இருக்குது. அதே மாதிரி அதில் ஸ்பெஷல் ஃபோர்ஸு, கோலான் பிரிகேட்ஸு இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பங்கரை அழிக்கிறதுக்குன்னு யாராவது வந்து ஸ்பெஷலாக டீம் இருக்காங்களா, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களா? கிடையாது. அதுக்குன்னு தனியாக ஆயுதம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அப்போ ஆயுதமும் இல்லை, ஆளும் இல்லை, அப்புறம் எப்படி அழிக்க முடியும்? அதை அழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்றே ஒன்று ஒத்துக்கலாம், ஒரு 20% பங்கர்களை அழிச்சிருப்பாங்கன்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்க முடியும். அதுக்கு பிறகு அதையும் வந்து பார்த்திங்கன்னா மீண்டு கட்டமைத்திருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மையாகத்தான் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு இட்சாக் அவர்கள் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்றாரு. 20,000 பேர்த்த வந்து போராளிகளை அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இப்போ போன வாரம் இஸ்ரேல் ராணுவம் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. 20,000 பேர்த்தெல்லாம் அழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அத்தனை போராளிகளையும் கணக்கெடுத்து அதில் ஒரு 10% நம்ம அழிச்சோம்னு சொன்னால் கூட நம்மளால் நம்ப முடியாது. ஏன்னா அங்கே இறந்தவங்களாம் பொதுமக்கள் தான், போராளிகள் கிடையாது. இவங்க இறந்து போன எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா போராளிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தைகளே கூட வந்து போராளிகள்னு சொல்றாங்க. ஆனால் இது எங்கனாலே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு ரிசர்வ் படையுடைய தளபதியே சொல்றாரு. அங்கே போராளிகள் இறக்கல, அதை ஒரு 10% கூட நீங்கள் என்ன பண்ணிருக்க மாட்டீங்க, அழிச்சிருக்க மாட்டீங்கன்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிறது கொரில்லா அட்டாக்கு. உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? வியட்நாமில் அமெரிக்கா தோத்தது அதை வச்சு தானே. எந்த நாட்டிலையாவது கொரில்லா அட்டாக் ஒரு விஷயம் நடத்தப்பட்டால் அதுக்கு பிறகு எந்த நாட்டாலையும் அவங்கள வந்து எதிர்க்க முடியாது. அதே தான் இப்பயும் நடக்குது. எப்படி வியட்நாமில் அமெரிக்கா அப்படி வசமாக மாட்டி தோத்தாங்களோ அதே மாதிரி தான் காசால நாம் வசமாக மாட்டி தோத்துட்ருக்கோம். வியட்நாமில் வந்து அமெரிக்கா தோற்று பின்வாங்கினதை போல் நாம் பின்வாங்கணுமா? அதுக்கு முன்னாடி சமாதானத்துக்கு போயிட்டா என்ன? உங்களுக்கு சமாதானத்துக்கு திரும்ப திரும்ப அவங்க வந்துட்டு தானே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இக்சாத் பிரிக் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. எப்போதுமே கொரில்லா முறை அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அந்த பங்கரை அழிக்கிறதுக்கும் எந்த ஒரு டெக்னாலஜியும் தெரியாது, அந்த கொரில்லா முறையை வந்து கையாளுறதுக்கும் எந்த ஒரு விஷயமும் தெரியாது. எல்லாத்துக்கும் மேலே கொரில்லா முறையை வந்து கையாளக்கூடிய ஒரு 1 லட்சம் பேர் இருந்தால் அவங்களை ஜெயிக்கலாம். ஆனால் இவங்கள்ட்ட ஒருத்தவங்க கூட அந்த மாதிரி கிடையாது. கொரில்லா முறையை கையாளக்கூடியவர்கள்னு சொல்லிட்டு நம்ம இராணுவத்தில் எடுக்கிறதே வந்து கஷ்டம். ஏன்னா அந்த முறைகளையெல்லாம் எல்லா நாடுமே வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஒரு சில நாடுகள் மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்குது. அப்படிங்கிறனால இவர்களுக்கு அதற்காக வெளியிருந்து காசு கொடுத்து கூட வந்து ஆள் எடுக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் சொல்லிட்டு அவர் கடைசியாக இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்கனால நம்ம போய் ஏமன்ட்டையும் பகச்சிக்கிட்டோம், ஏமனும் தொடர்ச்சியாக தாக்கிட்டே இருக்காங்க. இப்போ 3 நாளாக வந்து ஹை அலர்ட்டில் வந்து என்னவா இருக்குதுன்னா இஸ்ரேல் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்பப்போ பங்கருக்குள்ளே ஓடிட்டு இருக்காங்க. முந்தானேத்து மட்டும் 20 லட்சம் மக்கள் பங்கருக்குள்ளே ஒளிஞ்சிருக்காங்க. நம்மளுடைய நாட்டிலையும் இந்த போர் நடக்கிறதுனால நிம்மதி இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. ஒரு பக்கம் நாம் காசாக்குள்ளே தாக்குனா இன்னொரு பக்கம் ஏமன் நம்ம மேலே தாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏமனுடைய வலிமையை பற்றியும் பேசி இன்னைக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கிளஸ்டர் பாம்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி புதுசான நவீன ஆயுதங்கள்லாம் ஈரான்ட்டு தான் இருக்கும். அதை வாங்கி இவங்க தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டுக்கே நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இக்சாத் பிரிக் அவர்கள் புலம்பி தள்ளியிருக்காங்க. இது இன்னைக்கு பெரும் பேசுபொருளாக அவங்களுடைய ஊடகத்தில் மாறி இருக்கு. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான செய்தி. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம்.